நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை எம்பி எம் தோழர்கள் பங்கு கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினோம். டிபிசி புதிதாக திறப்பு. நமது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முயற்சியில் நமது கொள்முதல் நிலையத்திலும் முப்பது தோழர்கள் லோடுமேன்களாக பணி செய்து வருகின்றனர். நவம்பர் புரட்சி தின பேரவை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கீழையூர் ஒன்றிய குழு உறுப்பினர் தோழர் எம் செல்வராஜ் எம்பி அவர்கள் கலந்து கொண்டார்கள். மனித சங்கிலி பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. ஒன்றிய குழு சார்பில் தோழர்கள் கலந்து கொண்டோம். பா மாணிக்க நூற்றாண்டு விழா. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நெறிமுறைகள் படி நடத்தி நடத்தி சென்ற தியாகசீலர் பா மாணிக்க நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெல்டா மாவட்டத்தை புறக்கணிப்பதை கண்டித்து நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எம் செல்வராஜ் எம்பி ஒருங்கிணைப்பில் டெல்டா மாவட்டம் கரகோஷத்தை எழுப்போம்.
கை உயர்த்தி கரகோஷம் எழுப்ப வேண்டும். அடுத்த இரண்டாவது தீர்மானம்.
அவர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வேண்டும் அல்லது வேலை வழங்க அரசு முடியாவிட்டால் வேலையில்லா காலங்களில் இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும் என்று இக்கோரிக்கையை வலியுறுத்தி ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அனைத்து ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சிலவற்று நமது கோரிக்கைகள் நிறைவேறாமலும் இருக்கிறது. தீர்வோம். போராட்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையில் போராடினால் தான் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் இந்திய கம்யூனிஸ்ட் எடுக்கின்ற, குறிப்பாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நாம் எடுக்கிற போராட்டங்களுக்கு.
ஏ ராமலிங்கம், பன்னிரெண்டு எம் பாப்பு, பதிமூணு டி பாலாஜி, பதினாலு டி சந்திரஹாசன்.
வெல்லட்டும் சிறக்கட்டும். கீழையூர் மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் வெல்லட்டும் வெல்லட்டும். இருபத்தி ஐந்தாவது மாநாடு கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.